Hi friends, welcome to my channel. எப்போவும் ஒரே மாதிரி Maggi செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு Maggi packet எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் Maggi மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நூடுல்ஸை உள்ளே உடச்சி போட்டுக்கலாம். நூடுல்ஸ்லாம் லைட்டாக வெந்ததும் கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மேகியில் உள்ள தண்ணிலாம் நல்லா வற்றுனதும் அரை கிளாஸ் காய்ச்சி ஆற வச்ச பாலை உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ Maggi நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ நான் லாஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான Maggi ரெடி ஆகிட்டு. எப்போவும் ஒரே மாதிரி Maggi செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.